ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி 2.2 மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறோம். ஒரு பூந்தோட்டின் மையத்தில் அமைந்த நீர் தெளிப்பான் வட்ட வடிவ பகுதியில் நீரை தெளிக்கிறது. நீர் தெளிக்கப்பட்ட பகுதியின் பரப்பளவு 1386 சென்டிமீட்டர் ஸ்கொயர் எனில் அதன் ஆரம் மற்றும் விட்டம் காண்க. பரப்பளவு குத்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஆரமும் விட்டமும் கண்டுபிடிக்கணும். அப்போ இது குத்துக்கிறது எழுதுங்க. வட்ட வடிவில் நீர் தெளிக்கப்பட்ட பகுதியின் பரப்பளவு is equal to 1386 centimetre square. அப்போ வட்டத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்னது? Pi r square is equal to இது எவ்வளோ? 1386. அப்போ பையோட மதிப்பு என்ன எடுத்துக்கலாம்? 22/7. ஆர் ஸ்கொயர்னால் அது ஆர் ஸ்கொயர் அப்படியே இருக்கட்டும், பெருக்கல் 1386. அப்போது இது பெருக்கல்ல இருக்கிறது இந்த சைடு வந்துச்சுன்னா தலைக்கீழாக மாறிடும், 7/22ன்னு வரும். அப்போது r square is equal to 1386 பெருக்கல் 7/22. 11ஆல் வகுத்திங்கன்னா 2 11ன்னு வரும். இதில் ஓர் 11 11, மீதி 2ன்னா 28, 2 12 22, 22ல் மீதி 6 66. அப்போ 6 முறை வரும். அப்போ 126. அப்போ மறுபடியும் இங்கே பாருங்கள், 2 இருக்குதுங்களா? ஓர் 2 2, 6 2 12, 3 2 6ன்னு வரும். அப்போ 63 பெருக்கல் 7 மீறுதுங்களா? அப்போது 6 ஸ்கொயர் is equal to 63 பெருக்கல் 7. அப்போ 6 ஸ்கொயர் 63ஓட நீங்கள் வர்க்கமூலம் எடுத்திங்கன்னா 4 பண்ணிங்கன்னா பாருங்கள், 3 பண்ணிங்கன்னா 2 3 6 1 3 3, மறுபடியும் 3 பண்ணிங்கன்னா 7 3 21. அப்போது 3 3 7ன்னு வருதுங்களா? இங்கே ஃபஸ்ட்லேருந்தே ஒரு 7 இருக்குதுங்களா? அப்போது 3 பெருக்கல் 3 பெருக்கல் இந்த 7 பெருக்கல் இந்த 7. அப்போது ரெண்டு நம்பருமே ரெண்டு ரெண்டு இருக்குதுங்களா? அப்போது ஸ்கொயராக எழுதலாமா? அப்போது 6 ஸ்கொயர் is equal to 3 square பெருக்கல் 7 ஸ்கொயர். அப்போது 6 ஸ்கொயர், அப்போ ஸ்கொயர் நம்ம பொதுவாக வெளில எடுத்துடலாமா? 3 பெருக்கல் 7 ஹோல் ஸ்கொயர். அப்போ ஸ்கொயருக்கு ஸ்கொயர் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 3 பெருக்கல் 7. அப்போ 3 7 எவ்வளோ? 21. அப்போ இது சென்டிமீட்டர். அப்போ இது 6னா ஆரம் இது. அப்போது நீர் தெளிக்கப்பட்ட பகுதியின் ஆரம் R is equal to 21 centimetre. அதுக்கப்புறம் விட்டம்னா ரெண்டால் பெருக்கிடணும். அப்போ விட்டம் D is equal to 2 6, அப்போ 2 21, 42 சென்டிமீட்டர். நீர் தெளிக்கப்பட்ட தெளிக்கப்பட்ட பகுதியின் விட்டம் D is equal to 42 centimetre. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ஆரம் விட்டம் ரெண்டுமே கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?